ஒரு சமூகத்தில் பெண்கள் அடையும் வளர்ச்சியை கொண்டே அச்சமூகத்தின் வளர்ச்சியை மதிப்பிட வேண்டும் என்று உரைத்த அண்ணல் அம்பேத்கரின் வழியில் ஆணுக்கிங்கே பெண் நிகர் என்னும் சரிநிகர் சமத்துவ பாதையில் மகளிர் நலன் காக்க பல்வேறு நலத்திட்டங்களை தீட்டி தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது. நாட்டிற்கே முன்னோடியாக பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கி கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் உள்ளாட்சி அமைப்புகளிலும் தனி இடஒதுக்கீடு அளித்தது முதல் அவர்களுக்கு விடியல் பயண திட்டம் வரை புதுமையான பல திட்டங்கள் தரிமா தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டன. அந்த வரிசையில் சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்ற இலக்கின்படி செயல்பட்டு அறிவிக்கப்பட்ட கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் மூலம் ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் குடும்பத் தலைவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் அவருடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. விலைவாசி உயர்வால் தொடர்ந்து அதிகரிக்கும் குடும்பச் செலவுகள் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களின் இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் என்பது அவர்களது அன்றாட வாழ்க்கைக்கு பேருதவியாக இருப்பது மட்டுமன்றி அவர்கள் மாதந்தோறும் கணிசமாக சேமிக்கவும் வழிவகுக்கிறது. இத்திட்டத்தின் நோக்கம் தரவுகளின் அடிப்படையில் பயனாளிகளை தேர்வு செய்த முறை, திட்டச் செயலாக்கத்தில் கணினிமயம் மற்றும் வெளிப்படைத்தன்மை ஆகிய அம்சங்கள் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. மகத்தான இத்திட்டத்தை பல்வேறு மாநிலங்களில் உள்ள மகளிரும் பயன்பெறும் வகையில் எதிர்காலத்தில் இந்த நாடே பின்பற்றும் என்று நம்புகிறோம். மகளிர் நலன் காக்கும் இத்திட்டத்திற்காக இந்த ஆண்டு பதிமூவாயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்ற முதல் நாளிலேயே கையெழுத்திட்ட முதல் ஐந்து கோப்புகளில் மகளிர் கட்டணமில்லாமல் பயணம் செய்ய அனுமதிக்கும் விடியல் பயணம் என்ற மகத்தான திட்டமும் ஒன்று. தமிழ்நாட்டு மகளிரிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள இத்திட்டம் அவருடைய சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கு பெரிதும் துணை புரிவதாக பல்வேறு ஆய்வுகள் தெரிவித்திருக்கின்றன. சாதாரண கட்டண நகரப் பேருந்துகளில் விடியல் பயண திட்டத்தின் மூலம் பயணம் செய்யும் பெண்களின் சதவீதம் நாற்பது சதவீதத்திலிருந்து அறுபத்தைந்து சதவீதமாக உயர்ந்துள்ளது. தினமும் சராசரியாக ஐம்பது லட்சம் மகளிர் பயணம் செய்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி பேருந்துகளில் மகளிர் நானூற்றி நாற்பத்தி நான்கு கோடி பயணங்களை மேற்கொண்டுள்ளனர். மேலும் திருநங்கைகள் மற்றும் கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவர்களது உதவியாளர்களும் கட்டணமில்லாமல் பயணம் செய்திட அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது மாநிலத்தின் மலைப்பகுதிகளில் வாழும் மகளிர் பயன்பெறும் வகையில் நீலகிரி மாவட்டம், கொடைக்கானல், வால்பாறை போன்ற மலைப்பகுதிகளுக்கும் இத்திட்டம் விரிவுபடுத்தப்படும். மகளிரின் பேராதரவு பெற்ற இத்திட்டத்திற்கான மானியத் தொகையாக மூவாயிரத்து ஐம்பது கோடி ரூபாயை இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் அரசு ஒதுக்கியுள்ளது.